ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் இந்த திருமலையில் திருப்பதியில் ஸ்ரீனிவாசன் வந்த கதை? அந்த கதையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். திருமலையில் ஸ்ரீனிவாசர் வர்றதுக்கு முன்னால ஒரு வேப்ப மரம் வடிவில் அங்கே ஒரு ஸ்ரீனிவாசர் எழுந்தருளி இருந்தாதான் ஐதீகம் சொல்கிறாங்க. அந்த வேப்ப மரத்தை தான் ஸ்ரீனிவாசரா எல்லாரும் கும்பிட்டு இருந்தாங்க. ஒரு வேடன் அந்த வேப்ப மரத்துக்கு தினமும் தினை மாவும் தேனும் வச்சு நெய்வேத்தியம் வச்சுட்டு தான் அவன் சாப்பிடுவான். சாமிக்கு பிரசாதமாக வச்ச அந்த தினையும் தேனும் தான் அவன் சாப்பிட்டுட்டு வந்தான். அவனுடைய மகனையும் அதே மாதிரி வளர்த்து வந்தான். பக்தியோடு சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்காம எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்ற அந்த ஒரு எண்ணத்துல வளர்த்துட்டு வந்தான். ஒரு நாள் மலைக்கு மேலே போய் பேகை ஓப்பன் பண்ணும்போது அதில் தினைமாவு மட்டும்தான் இருந்துச்சு, தேன் எடுக்க மறந்தாச்சு. அப்போ அந்த வேடன் அந்த பையன்கிட்ட, நீ இதை வச்சுக்கோ தினை மாவை, நான் இந்த மலையில் எங்கேயாவது தேன் கூடு இருந்துச்சுன்னா அதை அதுலேருந்து தேன் எடுத்துட்டு வந்து அப்புறமா நைவேத்தியம் வச்சுட்டு நம்ம சாப்பிடலான்னு சொல்லி கொடுத்துட்டு போயாச்சு. இந்த பையன் கொஞ்சம் நேரம் பார்த்தான் பார்த்தான், ரொம்ப நேரம் ஆகியும் அப்பா வரல, ரொம்ப பசியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த தினைமாவை வேப்ப மரத்துக்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு ஒரு வாய் எடுத்து வாயில போட்டான். அதுக்குள்ள அந்த வேடன் வந்துட்டு அந்த சிறுவனை நெய்வேத்தியம் வைக்காம அந்த உணவை நீ சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு வால் எடுத்து வெட்டுறதுக்கு போகும்போது அந்த வேப்ப மரம் பிளந்து நீல மேகம் போல கலர்ல சங்கு சக்கரம் வைஜெயந்தி மாலை எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம திருப்பதி திருமலைநாதர் காட்சி கொடுத்தாராம் வேடனுக்கும் அந்த சிறுவனுக்கும். ஸ்ரீனிவாசர் சொன்னாராம், அந்த பையன் தன்னுடைய பக்தியான தேன் கலந்து எனக்கு நைவேத்தியம் வச்சதை நான் எடுத்துக்கிட்டேன், அதனால் அவனை தலை வெட்டக்கூடாது. நீங்க பக்தியோட தர்ற புஷ்பமானாலும் பழமானாலும் தண்ணி ஆனாலும் எனக்கு போதும், அது எனக்கு போதும், அதை நான் எடுத்துட்டு உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவேன். ஒண்ணுமே இல்லைன்னா பக்தருடைய கண்ணீர் போதும் நான் வந்து எனக்கு பிரசாதமாக கிடைக்கிறதுக்கு நெய்வேத்தியமாக கிடைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அருள் புரிஞ்சிட்டு மறைஞ்சிட்டாராம். நம்ம இது எதுக்காக சொன்னோம்னா, இந்த சம்பவம் நடந்தது வந்து ஒரு புரட்டாசி சனிக்கிழமை. அதனால தான் புரட்டாசி மாதத்துல மாவிளக்கு நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாவிளக்கு வைக்கிற சடங்கே வந்துச்சு. அந்த தினை மாவுக்கு பதில் தான் நம்ம அரிசி மாவும், தேனுக்கு பதிலாக நம்ம வெல்லமும் வச்சு நம்ம விளக்கு ஏற்றி அதில் திரியில விளக்கு வச்சு நம்ம பெருமாளா நினச்சி கும்பிட்டுட்டு வர்றோம். அதனால நம்ம என்ன நைவேத்தியம் வச்சாலும் அது பெருமாள் எடுத்துக்குவாரு. அதனால இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும்னு இல்லை, பக்தியோட பக்தன் எது கொடுத்தாலும் திருமால் ஏற்றுக்கொள்வார் என்பதுதான் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நன்றி, வணக்கம்.